ரவுடிகளின் ராஜ்யத்தால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்வி எழும்போதெல்லாம் ரவுடிகளை ஒடுக்க என்கவுண்டர் நடைபெறும். அந்த வகையில் நாட்டையே அதிர வைத்த பகுஜன் ஜமாத் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான திருவேங்கடம் என்கவுண்டரில் சுட்டு கொலை செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் இதுவரை பல இடங்களில் என்கவுண்டர்கள் நடைபெற்றாலும் சென்னையில் பயங்கர கொலை குற்றவாளிகளையும் வங்கி கொள்ளையர்களையும் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னை மற்றும் முக்கிய இடங்களில் நடைபெற்ற என்கவுண்டர்களின் பட்டியலை தற்போது பார்க்கலாம். சென்னையில் முதல் என்கவுண்டர் ஜூலை முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்றது. சென்னை நுங்கம்பாக்கம் லயோலா கல்லூரி அருகே நடந்த என்கவுண்டரில் அப்போதைய முக்கிய தாதாவான ஆசை தம்பி தனது கூட்டாளிகளுடன் போலீசாருடன் நடந்த மோதலில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு வெங்கடேச பண்ணையார் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். அதே ஆண்டு திருவல்லிக்கேணி அயோத்திக்குப்பம் தாதா வீரமணி கடற்கரையில் வெள்ளத்துரை என்ற எஸ்ஐ மூலம் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி பங்க் குமார் என்பவர் கூடுதல் ஆணையர் ஜாங்கிர் தலைமையிலான போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மற்றொரு முக்கிய தாதாவான வெள்ளை ரவியும் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி சென்னையில் பிரபல ரவுடியான பாபா சுரேஷ் என்பவர் போலீசார் பிடியிலிருந்து தப்பித்து பின்னர் காசிமேட்டில் பதுங்கியிருந்த போது போலீசார் பிடிக்க முயல வெடிகுண்டை எடுத்து பாபா சுரேஷ் வீச முயன்றார். இந்த சம்பவத்தில் பாபா சுரேஷ் சுட்டுக் கொல்லப்பட்டார். அடுத்ததாக மிகப்பெரிய என்கவுண்டர் என்று பார்க்கும்போது சென்னையில் பல வங்கிகளில் துப்பாக்கி முனையில் கொள்ளையடித்த வடமாநில இளைஞர்களை போலீசார் தேடி வந்த நிலையில் பீகாரைச் சேர்ந்த ஐந்து பேரை போலீசார் வேளச்சேரியில் பிடிக்க சென்ற போது நடந்த மோதலில் ஐந்து பேர் கொல்லப்பட்டார்கள். இதற்கு பின்னர் ஒரு சில என்கவுண்டர் ஆங்காங்கே நடைபெற்றாலும் இன்று காலை திருவேங்கடம் என்ற ரவுடி என்கவுண்டரில் கொலை செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ரவுடிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த என்கவுண்டர் காரணமாக ரவுடிகள் தலைமறைவாகுவார்கள் என்கின்ற தகவல் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.